பத்மாவதி பேசும்போது சொன்னாங்க, ஒரு பெண் எழுதுவதுங்கிறது வந்து ரொம்ப சவால், ரொம்ப சவால்னாங்க. அதை இங்கே பேசிய எல்லோருமே சுட்டி காமித்தார்கள். அது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்கள் எழுதுவதும் நிறைய சிரமம். நான்லாம் எழுதும்போது எங்கள் வீட்டில் வந்து பெரும் பாடுபடுத்தினாங்க. போய் பட்டிமன்றம் கவியரங்கன்னு பேசிட்டு வந்தோம்னா எனக்கு அன்னைக்கு நைட்டு சோறு கிடைக்காது. என்னுடைய கவிதை நோட்டெல்லாம் எங்கள் அண்ணன் தூக்கி போட்டு எரிச்சிடுவாரு. எனக்கு ஒரு 20 வயது 21 வயது வரைக்கும் பேரே வந்து உருப்படாதவங்கிறது தான். எங்கள் அம்மாவுக்கு என்ன கவலைன்னா, இவனுக்கு கல்யாணம் நடக்குமாங்கிறது ஒரு பெரிய கவலை. எனக்கும் அந்த கவலை இருந்தது. ஏமாந்து ஒரு குடும்பத்துல இருந்து எனக்கு பொண்ணு கொடுத்தாங்க. சரி, கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, இனி நிம்மதியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தவொடனே திரும்ப எங்கள் அண்ணன் ஆரம்பிச்சாரு. நல்ல பையன்தாமா, என்ன அந்த கவிதை எழுத்து இலக்கியம்னு எழுதிட்டே தெரியுமாமா, உருப்படாத பையமாட்டாரு. எனக்கு என்ன பயம்னா, கல்யாணத்தன்னைக்கே டைவர்ஸுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாரோன்னு பயமா இருந்தது. ஆக இன்னைக்கு எழுதுவது என்பது அது ஒரு பொருளாதார ரீதியாக பெரிய பலன் அளிக்குமா, அது வேற எதுவும் பிரச்சனைகளை உருவாக்குமாங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. குறிப்பா பெண்களுக்கு உண்மையிலேயே நிறைய நெருக்கடிகள். நான்.